Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோங்க. இது வந்து எங்கள் வீட்டு பூனைக்குட்டியை பாருங்கள். இவ அழகு பிள்ளை, இவ பேர் கங்குபாய். அழகாக இருப்பாள். சாப்பிட்றதுக்கு இங்கே வந்துடுறாங்க பாருங்கள். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் எங்கள் கங்கு. செம்ம க்யூட்டு, அழகு எங்கள் கங்கு. கடத்தெருவுக்கு போயிட்டு வந்துட்டேங்க. என்ன வேணுமோ அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். தேவையான பொருள் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா காய்கறியும் அப்படியே வாங்கினேன். வாழைத்தண்டு வந்து 10 ரூபா தான். நல்லா சூப்பராக பெருசாக அடித்தண்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். அப்புறம் கத்திரிக்காய் வந்து ஒரு கிலோ 25 ரூபா சொன்னாங்க. ஒரு அரை கிலோ மாதிரி வாங்கியிருக்கேன். என்ன வேணுமோ அது மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். காய்கறி வந்து இப்படி தான் வாங்குவேன். எந்த காய் விலை கம்மியாக இருக்கோ அதுதான் வாங்குவேன். நம்ம கடைக்கு வந்து நம்ம சமைக்கணும் இல்லையா, சாம்பாருக்கும் காய்கறி வேணும் இல்லையா, அதனால் கத்திரிக்காய் வந்து விலை கம்மியாக இருக்குனால அது வாங்கிக்கிட்டேன். வீட்டுக்கு வந்து வாழைத்தண்டு வாங்கியிருக்கேங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.